أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيقول الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையின் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து தக்வாவுடன் வாழுமாறு முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, புனிதமான தீனுல் இஸ்லாம் உலகத்திலே பிறந்து வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் உரிய மார்க்கம். இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குரியதல்ல. கியாமத் வரைக்கும் இந்த ஒரு மார்க்கம்தான் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆகவே உலகத்திலே பிறந்திருக்கிற ஒவ்வொருவனுக்கும் இந்த மார்க்கத்தில் வழிகாட்டல் இருக்கிறது. கியாமத் வரைக்கும் எந்தெந்த தோற்றங்களில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், யாருக்கு என்ன நிலை வந்தாலும் மார்க்கத்தில் அதற்கு அழகான வழிகாட்டலும் அழகான சட்டங்களும் ஒழுங்கு முறைகளும் இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மார்க்கத்துடைய எந்த கடமையை நாங்கள் எடுத்து பார்த்தாலும் அதில் இப்படித்தான் என்று ஷரியத் கடுமையான விதிமுறைகளை ஏற்படுத்தவில்லை. எந்த சட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, மனிதர்கள் பல நிலைகளை கொண்டவர்களாக இருக்கிறார்கள், பல நிலைகளிலே இருப்பார்கள். அவர்களில் ஆரோக்கியமானவர்கள் இருக்கிறார்கள், நோயாளிகள் இருக்கிறார்கள், அவர்களிலே பலகீனமானவர்கள் இருக்கிறார்கள், சக்தி உள்ளவர்கள் இருக்கிறார்கள், ஏழை பணக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆகவே மனிதன் அனைத்து மனிதர்களுடைய நிலைகளையும் கவனத்தில் கொண்டுதான் ஷரியத் எல்லா சட்டங்களையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ரமலானுடைய மாதம் நோன்பு, ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் நோன்பு பிடிக்க வேண்டும், ஃபர்து என்பது ஒவ்வொருவரும் அறிந்திருக்கிறோம். ஆனால் ரமலான் வரும் பொழுது சமூகத்திலே ஒரு பெரும் கூட்டம் இருப்பார்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், வயோதிபர்கள் இருக்கிறார்கள், அவர்களால் நோன்பு நோக்க முடியாது. அப்படியாக இருந்தால் அவர்களுக்கென்று மார்க்கம் நோன்பு விடயத்தில் தனியான சட்டத்தை வைத்திருக்கிறது. விரும்பியபடி நோன்பை நோன்பை வைக்க தேவையும் இல்லை, அவர்கள் நோன்பை விரும்பியபடி விடவும் முடியாது. அதற்கு ஒரு முறை இருக்கிறது. ஒருவருக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறது, ஹஜ்ஜுடைய காலம் வருகிறது, ஆனால் பயணம் செய்து கொள்ள முடியவில்லை, இவருக்கென்று தனியான சட்டம் இருக்கிறது. இப்படியாக யார் யாரெல்லாம் மனிதர்களில் சங்கடத்துக்குரியவர்களாக இருக்கிறார்களோ இவர்களுக்கென்று விசேஷமான சட்டங்கள் மார்க்கத்திலே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு விடயம்தான் நம்முடைய தொழுகைகளில் நாங்கள் நின்று கொண்டு அமர்ந்து கொண்டு தொழக்கூடிய விடயம். இதை பற்றிய அறிவு சமூகத்திலே மிக குறைந்து கொண்டு போகிற காரணத்தினால் பல விதத்திலே நாங்கள் பல பிரச்சனைகளுக்கும் பல சிக்கல்களுக்கும் நாளாந்தம் பல கேள்விகளுக்கும் முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வெளியில் நாங்கள் இந்த நிகழ்வுகளுக்கு போகும் பொழுது, பொது வாகனங்களில் போகும் பொழுது விரும்பினால் நாங்கள் நின்று கொள்கிறோம், விரும்பினால் ஆசனம் இருந்தால் கதிரை இருந்தால் உட்கார்ந்து கொள்கிறோம். அது நம்முடைய விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் தொழுகை விடயத்தில் யாரும் இப்படி நினைத்து விடக்கூடாது. விரும்பினால் நாங்கள் நின்று கொள்ளலாம், விரும்பினால் வசதி இருக்கிறது அமர்ந்து கொள்ளலாம், எப்படியும் தொழுது கொள்ளலாம் என்பதல்ல. அதற்கென்று மார்க்கத்தில் தனியான சட்டங்கள் இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை, மிக சுருக்கமாக நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டிய சில அடிப்படையான விடயங்களை மட்டும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். சில பொழுது நாம் இப்பொழுது அதன் பக்கம் தேவைப்பட்டவர்களாக இருக்கலாம், அல்லது எதிர்காலத்தில் நாம் இதை தெரிந்து கொள்ள வேண்டிய நிலை நமக்கு ஏற்படலாம். அப்படிப்பட்ட நோய்கள் கஷ்டங்களை விட்டும் அல்லாஹ் எல்லோரையும் பாதுகாப்பானாக. சில பொழுது நம்முடைய குடும்பத்திலே இருக்கிறவர்கள் தேவைப்பட்டவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தொழுகையில் நின்று கொண்டு உட்கார்ந்து கொண்டு தொழுவதை பொறுத்தவரையில் மார்க்கம் நஃபில் ஃபர்து இரண்டுக்கும் வேறுபாட்டை ஏற்படுத்தி தனித்தனியான சட்டங்களை வைத்திருக்கிறது. நஃபிலான சுன்னத்தான தொழுகைகளை பொறுத்தவரையில் அதற்கென்று தனியான சட்டம் இருக்கிறது. சுன்னத்தான நஃபிலான தொழுகை, ஃபர்துடைய முன்பின் சுன்னத்துக்கள், தஹஜ்ஜுடைய தொழுகை, துஹாவுடைய தொழுகை, இதுவல்லாத இன்னும் பல தொழுகைகள் இருக்கின்றன. இந்த தொழுகைகளை பொறுத்தவரையில் இதில் நிற்பதா உட்காருவதா, மார்க்கம் அந்த விருப்பத்தை தொழுகையாளிக்கு கொடுத்திருக்கிறது. நீங்கள் விரும்பினால் நின்று கொண்டு தொழலாம், விரும்பினால் அமர்ந்து கொண்டு தொழலாம். நிற்பதற்கு சக்தி இருந்தாலும் கூட அவர் விரும்பினால் அமர்ந்து கொண்டு தொழலாம். ஆனால் கூலியில் ஒரு பெரும் வித்தியாசத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஸல்லா காயிமன் ஃபஹுவ அஃதல். நஃப்லான சுன்னத்தான தொழுகைகளை யாராவது நின்று கொண்டு தொழுவார்கள் என்றிருந்தால் அதுதான் அவர்களுக்கு சிறப்பானது. வமன் ஸல்லா காயிதன் ஃபலஹு நிஸ்ஃபு அஜ்ரில் காயிம். யாராவது ஒருவர் நின்று கொண்டு தொழ முடியுமானவராக இருந்து அமர்ந்து கொண்டு தொழுவார் என்றிருந்தால் நின்று கொண்டு தொழுதவருக்கு கிடைக்கிற கூலியில் சரி பாதி அரைவாசிதான் அவருக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். அவருக்கு ஒரு கோடி என்றால் இவருக்கு ஐம்பது லட்சம் தான் கிடைக்கும். அவருக்கு பத்து கோடி என்றால் இவருக்கு ஐந்து கோடி. கூலி சரிபாதியாக குறைக்கப்படுகிறது, அரைவாசி கூலி தான் கிடைக்கிறது. இது நஃபிலான சுன்னத்தான தொழுகைகளுக்கு இருக்கிற சட்டம். கூலி இவ்வளவு குறைக்கப்படும் பொழுது அதை நாம் எவ்வாறு செய்வது என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். தராவீஹுடைய தொழுகையாக இருக்கலாம், மனிதனுக்கு பூர்த்தியான விருப்பம் இருக்கிறது, எப்படியும் தொழலாம், ஆனால் கூலி அரைவாசி தான் கிடைக்கும். இரண்டாவது ஃபர்தான தொழுகைகள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஃபர்தான தொழுகைகளை பொறுத்தவரையில் ஃபர்தான தொழுகைகளில் நின்று கொண்டுதான் தொழ வேண்டும் என்பது மார்க்கத்துடைய மிக உறுதிமிக்க ஒரு சட்டம். ஃபர்தான தொழுகையிலே இருக்கக்கூடிய அர்க்கான்களில் அதனுடைய ருக்குன்களில் ஒன்றுதான் ஃபர்தான தொழுகைகளுக்காக நின்று கொண்டு தொழுவது. ஒரு தொழுகைக்கு ருக்கு இருக்கிறது, சுஜூத் இருக்கிறது. இவற்றையெல்லாம் நாங்கள் அர்க்கான்கள் என்று சொல்கிறோம். சுஜூத் இல்லாத ஒரு தொழுகை இல்லை, ருக்கு இல்லாத ஒரு தொழுகை இருக்க முடியாது. அதே மாதிரி ஒன்றுதான் தொழு ஃபர்தான தொழுகைகளில் நின்று தொழுவது என்பது அந்த தொழுகையுடைய அர்க்கான்கள் ருக்குன்களில் சேர்ந்தது. அப்படி ஒன்று இல்லாமல் தொழுகையே இருக்க முடியாது. சையதுனா இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு என்று ஒரு சஹாபி இருந்தார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், கானத் பி பவாசீர், எனக்கு மூலம் என்று சொல்லக்கூடிய அந்த பைல்ஸ் என்ற நோய் எனக்கு ஏற்பட்டிருந்தது. நான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று என்னுடைய நோயை சொல்லி நான் எப்படி தொழ வேண்டும், ஃபர்தான தொழுகைகளை நான் எப்படி தொழுது கொள்வது என்று நான் அவர்களிடத்திலே ஃபத்வா கேட்டேன். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள், ஸல்லி காயிமன், ஃபர்தான தொழுகைகளை நீங்கள் நின்று கொண்டுதான் தொழ வேண்டும். ஃபைல்லம் தஸ்ததி, உங்களுக்கு நிற்க முடியாத அளவுக்கு நோய் அதிகரித்து உங்களால் நின்று கொள்ளவே முடியாது போய்விட்டால் ஃபகாயிதன், நீங்கள் நின்று உட்கார்ந்து கொண்டு அந்த தொழுகையை தொழ வேண்டும். அப்படியும் உங்களுக்கு தொழ முடியாத அளவுக்கு நோய் அதிகரித்து விட்டால் ஃபாலா ஜம்பின், நீங்கள் உங்களுடைய விலாப்புறத்திலே சாய்ந்தவர்களாக அந்த தொழுகையை நீங்கள் தொழ வேண்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஃபர்தான தொழுகைகளை பொறுத்தவரையில் அதிலும் சங்கடத்துக்குரியவர்கள் இருக்கிறார்கள். எல்லாராலும் நின்று கொள்ள முடியாது, எல்லா கடமைகளையும் பூர்த்தியாக செய்து கொள்ள முடியாத சங்கடத்துக்குரியவர்கள் தொழுகையிலும் இருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் நான்கு பகுதியினர்களாக அவர்களை நாங்கள் இனம் காணலாம். ஒரு சாரார் இருக்கிறார்கள், அவர்களால் தன்னுடைய கால்களில் நிமிர்ந்து நிற்கவே முடியாதவர்கள். இப்படிப்பட்டவர்கள் பெரும்பாலும் மஸ்ஜிதில் நூற்றுக்கு ஒரு வீதமும் இருப்பதில்லை. சில பொழுது நூற்றுக்கு நூறு வீதமே இப்படிப்பட்டவர்கள் மஸ்ஜிதுக்கு வருவதில்லை. அதாவது தன்னுடைய இரண்டு கால் கால்களில் நிற்கவே முடியாதவர்கள், நடப்பது வேலை செய்வது அல்ல, அவர்களால் நிற்கவே முடியாது என்று இருக்கக்கூடியவர்கள். இது முதலாவது சாரார். இப்படிப்பட்டவர்களை பொறுத்த இரண்டாவது சாரார், அவர்களால் நிற்கலாம், ஆனால் பூர்த்தியாக ருக்கு செய்து கொள்ள முடியாது. இப்படி ஒரு சாரார் இருக்கிறார். இடுப்பிலே முதுகிலே இருக்கிற நோய்கள் அல்லது வேறு விதமான நோய்களின் காரணத்தினால் அவர்களுக்கு பூர்த்தியாக ருக்கு மட்டும் செய்ய முடியாது, மற்றவைகளை செய்யலாம் என்று இருக்கக்கூடியவர்கள். மூன்றாவது ஒரு சாரார் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நிற்கலாம், ருக்கு செய்யலாம், சுஜூதை மாத்திரம் பூர்த்தியாக செய்து கொள்ள முடியாது என்று இருக்கக்கூடியவர்கள். நாலாவது ஒரு சாரார் இருக்கிறார்கள், நிற்கலாம், ருக்கு செய்யலாம், சுஜூதும் செய்யலாம், அத்தஹியா ஓதுவதற்காக அவர்களால் அந்த குறிப்பிட்ட முறையிலே உட்கார்ந்து கொள்ள முடியாதவர்கள். இந்த நாலு சாராருக்கும் நாலு முறைகள் இருக்கின்றன. முதலாவது சாரார், அவர்களால் அறவே நிற்க முடியாது, கடுமையான வயிற்று வலியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவரால் நின்று கொள்ள முடியாது, அவருக்கு முதுகு வலி ஏற்பட்டிருக்கிறது, நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கிறது, அல்லது பல்வலி கூட இருக்கலாம். அந்த வலியுடன் அவரால் சரியாக நின்று கொள்ள முடியாது. இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் நிற்க வேண்டியது கிடையாது. அவர்களுக்கு அந்த வலியும் வருத்தமும் இருக்கிற வரைக்கும் அவர்கள் உட்கார்ந்து தங்களுடைய தொழுகைகளை நிறைவேற்றலாம். இப்படிப்பட்டவர்கள் சங்கடத்துக்காக உட்காருவதற்கு அனுமதி இருக்கிறது. பிறகு அவர்கள் எப்படி அமர வேண்டும், அதிலேயும் மார்க்கம் முறை காட்டியிருக்கிறது, எப்படி அவர்கள் அமர வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முதலாவது இரண்டு இருப்புகள் இருக்கின்றன. அந்த இரண்டு இருப்புகளும் தான் தொழுகைக்குள்ளே இருக்கிற இருப்புகள். அதாவது முதலாவது அத்தஹியாத் ஓதும் பொழுது நாங்கள் ஒரு முறையிலே உட்காருகிறோம், அது ஒரு வகையான இருப்பு. இரண்டாவது இருப்பு, இரண்டாவது அத்தஹியாத்தின் பொழுது நாங்கள் உட்காருகிறோம், இந்த வகையான இருப்பு. இந்த இரண்டு இருப்புகளும் தான் தொழுகையுடைய இருப்புக்கள். ஆகவே நிர்பந்தமான நேரத்திலே அனுமதி பெற்று யாராவது அமர்வதாக இருந்தால் அவர்கள் இந்த இரண்டு இருப்புக்களுக்கும் முதலிடம் கொடுக்க வேண்டும். முடியுமாக இருந்தால் முதல் அத்தஹியாத்திலே இருப்பதை போல அல்லது இரண்டாவது அத்தஹியாத்திலே இருப்பதை போல அமர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி முடியாது என்றிருந்தால், அந்த இரண்டு இருப்புக்களும் முடியாது என்றிருந்தால், அவர் தன்னுடைய இரண்டு கால்களையோ ஒரு கால்களையோ முன்னால் நீட்டி அமர முடியுமாக இருந்தால் அந்த விதத்திலே அமர்ந்து கொள்ள வேண்டும். கிப்லாவை நோக்கி அவர் தங்களுடைய இரண்டு கால்களையோ ஒரு காலையோ நீட்டி உட்கார முடியுமாக இருந்தால் அப்படி உட்கார்ந்து கொள்வார், அல்லது சம்மானமிட்டு உட்கார்ந்து கொள்வார்.
இந்த அனைத்து முறைகளும் முடியாது என்ற பட்சத்தில் இறுதியாக அவர் ஒரு தன்னுடைய தனக்கு ஒரு உயரமான பொருளிலே, அது ஒரு கதிரையாக இருக்கலாம் அல்லது வேறொரு பலகையாக இருக்கலாம், சிறிய ஒரு ஸ்டூலாக இருக்கலாம், ஒரு சிறிய உயரமான ஒரு இடத்திலே அமர்ந்து கொள்ள விரும்பினால் அப்பொழுது அவருக்கு அனுமதி இருக்கிறது. பூமியில் அமர்வதற்கு முதலிடம் கொடுக்கப்பட வேண்டும். காரணம், நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் பல தடவைகள் நோய்வாய்ப்பட்டு கஷ்டங்கள் ஏற்பட்ட நேரத்திலே அமர்ந்து தொழுதிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அமர்ந்தது பூமியில்தான். ஒரு தடவை குதிரையிலே சவாரி செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த குதிரை வேகமாக பாய்ந்த காரணத்தினால் கீழே விழுந்து அவர்களுக்கு இடுப்பு வலி ஏற்பட்டிருந்தது. அந்த நாட்களில் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து தொழுதார்கள். பூமியிலே நிலத்திலே அமர்ந்து தொழுதிருக்கிறார்கள். சக்ராத்துடைய நேரத்திலே மிக கடுமையான காய்ச்சலுக்கு உட்பட்டிருந்தார்கள். நடந்து கூட வந்து கொள்ள முடியாது. இரண்டு சஹாபாக்களுடைய தோள்களிலே கைகளை வைத்து இழுபட்டு கொண்டு வந்தவர்கள் நேராக சப்புக்கு வந்து நிலத்திலே அமர்ந்து கொண்டார்கள். அந்த காலத்திலே கதிரைகள் இல்லாமல் இருந்திருக்கலாம் என்று சிலர் யோசிப்பதற்கு இடம் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி அல்ல. இப்பொழுது இருக்கிறது போல அல்ல தரமான கதிரைகள் இருந்தன, மஸ்ஜிதுக்கு பக்கத்திலேயே இருந்திருக்கிறது. சஹீஹ் முஸ்லிமுடைய ஒரு ரிவாயத்துல வந்திருக்கிறது, ஒரு மனிதர் வந்தார், யா ரசூலல்லாஹ் அல்லிம்னி மிம்மா அல்லமகல்லாஹ், எனக்கு மார்க்கத்துடைய இல்மை சொல்லித் தாருங்கள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்த ஒருவருக்கு சொல்கிறார்கள், போய் ஒரு கதிரையை எடுத்துக் கொண்டு வாருங்கள், இவருக்கு சில விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும், ஒரு கதிரை கொண்டு வாருங்கள். அந்த சஹாபி சொல்கிறார்கள், நான் அந்த கதிரை கொண்டு வரப்பட்டது, அந்த கதிரையை நான் பார்த்தேன். ஃபஹசிப்து கவாயிமஹு மின் ஹதீத், அதனுடைய கால்கள் இரும்பால் செய்யப்பட்டிருந்தது. அப்படிப்பட்ட நல்ல கதிரை மஸ்ஜிதுக்கு பக்கத்திலேயே வீடுகளிலே இருந்திருக்கிறது. ஆனாலும் அவர்கள் நிலத்தில் தான் உட்காரக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு யுத்தங்களுக்கும் பின்னாலும் சஹாபாக்களில் ஒரு பெரும் பெரும் தொகையினர் பயங்கரமான காயங்களுக்கும் பயங்கரமான வெட்டு காயங்களுக்கும் உட்பட்டவர்களாக இருப்பார்கள். பெரும் பெரும் கட்டுகள் அவர்களுடைய கைகளிலும் கால்களிலும் போடப்பட்டிருக்கும். அந்த நிலைகளில் கூட அவர்கள் நிலத்திலே உட்கார்ந்து கொள்ளக்கூடிய வழக்கம்தான் இருந்து வந்தது. ஆகவே இதற்கு தான் முதலிடம் கொடுக்கப்பட வேண்டும். இது முதல் சாரார், நின்று கொள்ளவே முடியாது அவர்களால். இரண்டாவது ஒரு சாரார் இருக்கிறார்கள், அவர்களால் நிற்கலாம், ஆனால் பூர்த்தியாக ருக்கு மட்டும் செய்து கொள்ள முடியாது, அவர்களுக்கு முதுகை வளைக்க முடியாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இவர்கள் எப்படி தங்களுடைய ருக்குவை அமைத்துக் கொள்ள வேண்டும்? இவர்களுக்கு ருக்கு செய்வதற்கு ஒரு முறை இருக்கிறது. பூர்த்தியான ருக்கு என்பது ஒரு மனிதன் பூர்த்தியாக வளைந்து தன்னுடைய முழங்காலை பிடிக்கிற அளவுக்கு வளைவதுதான் பூர்த்தியான ருக்கு. அந்த அளவுக்கு ஒருவருக்கு வளைய முடியாது என்றிருந்தால் தன்னால் எவ்வளவு வளைய முடியுமோ அந்த அளவுக்கு முதுகை வளைக்க வேண்டும். ருக்குவுடைய ஆரம்பம் முதுகு வளைவதிலிருந்து உண்டாகிறது. அவர் தன்னுடைய முதுகை வளைத்து முடியுமான அளவு கீழே குனிய வேண்டும். இதுதான் அவருடைய ருக்கு.
அதற்கு கூட ஒருவருக்கு வளைய முடியாது, கொஞ்சம் கூட வளைய முடியாது என்றிருந்தால் அவர் தன்னுடைய கழுத்தை மட்டும் ருக்குவுடைய நீயத்திலே வளைத்துக் கொள்வார். கழுத்தை கூட வளைக்க முடியாத அளவுக்கு நோய்வாய்ப்பட்டு கழுத்திலே கட்டு போடப்பட்டிருக்கிறது, வளைக்க முடியாது என்றிருந்தால் இந்த கட்டத்திலே இவர் ருக்குவுடைய நேரம் வரும் பொழுது ருக்குவுடைய நீயத்தில் தன்னுடைய கண்களை கீழே போட்டு ருக்கு செய்வார். நேராக பார்த்து கொண்டிருந்தவர் ருக்குவுடைய நீயத்திலே கண்களை கீழே போட்டுக் கொள்வார். அதுதான் அவருடைய ருக்கு. இதுதான் பூர்த்தியாக ருக்கு செய்ய முடியாதவர்களுக்குரிய முறை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி இருக்கும் பொழுது ஒருவர் தனக்கு ருக்கு செய்ய முடியாது என்பதற்காக நின்றிருந்தவர் ருக்குவுடைய நேரம் வரும் பொழுது கதிரையில் அமர்ந்து கொள்வார் என்றிருந்தால் அவர் நிற்கவும் இல்லை, ருக்கு செய்யவும் இல்லை, அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏனென்றால் அவர் அந்த தொழுகையில் ருக்கு செய்யவில்லை. இவர் உட்கார்ந்து வளைய தேவையில்லை, உட்காரக்கூடாது, நின்றிருந்தவராகவே தனக்கு முடியுமான அளவு வளைய வேண்டும். ருக்கு செய்ய முடியாது என்பதற்காக கதிரையிலே உட்கார்ந்து கொள்வது என்பது எங்கும் இல்லை, யாரிடத்திலும் இந்த சட்டம் கிடையாது. இது இரண்டாவது சாரார். மூன்றாவது ஒரு சாரார் இருக்கிறார்கள், நிற்கலாம், ருக்கு செய்யலாம், அவர்களுக்கு சுஜூதை மட்டும் பூர்த்தியாக செய்து கொள்ள முடியாது என்றிருப்பவர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும், சுஜூத் என்று சொல்வது ஒரு மனிதன் தன்னுடைய தலையை கொண்டு போய் நிலத்திலே வைப்பதற்கு மட்டும் உரிய பெயர் அல்ல. சுஜூத் என்று சொல்வது ஹதீஸில் வந்திருக்கிறது, ஏழு உறுப்புகளை உமிர்து அன் அஸ்ஜுத அலா சபஅதி அஅதும், ஏழு உறுப்புகளை பூமியில் வைப்பதற்கு பெயர்தான் சுஜூத். ஏழு உறுப்புகள், இரண்டு கால்களின் ஓரங்கள், இரண்டு முழங்கால்கள், இரண்டு கைகளின் உட்பாகங்கள், ஆறு ஆறு உறுப்புகள், ஏழாவது அவருடைய நெற்றி. இந்த ஏழு உறுப்புகளையும் நிலத்தில் வைப்பதற்கு பெயர் சுஜூத். ஒருவருக்கு நோய், கஷ்டம், சங்கடத்தின் காரணத்தினால் இந்த எல்லா உறுப்புகளையும் பூமியில் வைக்க முடியாது என்றிருந்தால் அவருக்கு எந்த உறுப்புகளை வைக்க முடியுமோ அத்தனை உறுப்புகளை மட்டும் வைப்பார். அல் மைசூர் லா யஸ்குது பில் மஅசூர். ஷரியத்தில் பொதுவான ஒரு சட்டம் இருக்கிறது. எந்தெந்த சட்டங்கள் ஷரியத்தில் இருக்கின்றனவோ ஒரு மனிதனுக்கு அதிலே ஒரு பாதியை செய்ய முடியும், ஒரு பாதியை செய்ய முடியாத சங்கடமான நிலை இருந்தால் முடியுமான பகுதியை அவர் செய்தாக வேண்டும். இது மார்க்கத்திலே இருக்கிற ஒரு பொதுவான சட்டம். இப்பொழுது ஒருவருக்கு ஏழு உறுப்புகளையும் வைக்க முடியாத அளவுக்கு நோயா நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு நான்கு உறுப்புகளை அல்ல ஆறு உறுப்புகளை வைக்கலாம் என்று இருக்கிறது.
ஒரு உறுப்பை மட்டும், நெற்றியை மட்டும் வளைத்து கொண்டு போய் வைக்க முடியாது. மற்ற ஆறு உறுப்புகளையும் வைக்க முடியுமாக இருந்தால் முடியுமான அந்த உறுப்புகளை அவர் கொண்டு போய் வைக்க வேண்டும். சுஜூதுக்கு போவார், முழங்காலை கீழே வைக்க முடியுமா? அவர் அதை வைத்து அதற்கு பிறகு இரண்டு கைகளையும் வைக்க முடியுமாக இருந்தால் முடியுமான அளவு வளைந்து அந்த இரண்டு கைகளையும் வைத்துவிட்டு திரும்பி வந்து விடலாம். அவருக்கு நெற்றியை மட்டும் வைக்க முடியாது. இவர்தான், இவ்வளவுதான் அவருடைய சுஜூத். இப்படி செய்ய முடியுமான ஒருவர் தன்னுடைய சுஜூதுடைய நேரம் வரும் பொழுது கீழே வளையாமலும் கீழே செல்லாமலும் கதிலே கதிரையிலே அமர்ந்து கொள்வார் என்றிருந்தால் இவர் நிற்கவும் இல்லை, வளையவும் இல்லை, பிறகு இவருக்கு தொழுகையும் இல்லை. இப்படி கூட வளைந்து கீழே போக முடியாது என்றிருந்தால், எந்த உறுப்பையுமே வைக்க முடியாது என்றிருந்தால், ருக்குவுக்கு வளைந்ததை விட கொஞ்சம் அதிகமாக சுஜூதுடைய நேரம் வரும் பொழுது அவர் வளைந்து கொள்வார். சுஜூதுடைய நியத்தில், சுஜூதுடைய நியத்தில் கொஞ்சமாக ருக்குவை விட கொஞ்சம் அதிகமாக வளைந்து கொள்வார். அது கூட வளைய முடியாது என்றிருந்தால் ருக்குவுடைய சுஜூதுடைய நேரம் வரும் பொழுது, ருக்குவிலிருந்து மேலே வந்தது, ருக்கு முடிந்ததற்கு பின்னால் சுஜூதுடைய நேரம் வரும் பொழுது தன்னுடைய கழுத்தை மட்டும் வளைப்பார். அதுதான் அவருடைய சுஜூத், ருக்குவுக்கு செய்வதை போல. அதுவும் முடியாது என்றிருந்தால் தங்களுடைய கண் சாடை மூலமாக அவர் தன்னுடைய சுஜூதை செய்வார். கண்ணை கீழே போட்டுக் கொண்டால் அதுதான் அவருடைய சுஜூதாக மாறிவிடும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மூன்று வகையினர். நாலாவது ஒரு சாரார் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நிற்கவும் முடியும், ருக்குவும் செய்யலாம், சுஜூதுக்கும் போகலாம். ஆனால் அத்தஹியாத் ஓதுவதற்காக அமர்ந்து கொள்ள முடியாது. இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வது? அத்தஹியாத் ஓதுவது தொழுகையுடைய கட்டாய கடமைகளில் ஒன்றாக இருப்பது போல அத்தஹியாத் ஓதுவதற்காக உட்காருவதும் கடமை. இப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வது? ஆரம்பத்தில் நாங்கள் சொன்னது போல அத்தஹியாத்துக்காக அமரும் பொழுது இந்த குறிப்பிட்ட இரண்டு உறுப்புகள் இருக்க, இரண்டு முறைகள் இருப்புகள் இருக்கின்றன. அந்த அந்த முறைகளிலே உட்காருவது சுன்னத். அந்த முறைகளில் ஒருவருக்கு அமர முடியாது என்றிருந்தால் நாங்கள் ஆரம்பத்தில் சொன்னது போல ஒன்றோ சம்மானமிட்டு அத்தஹியாத்திலே அமர்ந்து கொள்ளலாம். அது கூட முடியாது என்றிருந்தால் இரண்டு கால்களையும் நீட்டி தனக்கு வசதியான முறையிலே அந்த கால்களை நீட்டி அமர்ந்து கொள்ளலாம். அதற்கும் முடியாது என்றிருந்தால் உயரமான ஒரு பொருளை அல்லது கதிரையை அத்தஹியாத்துக்காக மட்டும் அவர் அமருவதற்கு பாவிக்கலாம்.
ஒருவருக்கு அத்தஹியாத்தில் மட்டும்தான் உட்கார முடியாது என்றிருந்தால் அந்த இடத்தில் மட்டும்தான் அவர் கதிரையை அல்லது அமருவதற்குரிய சந்தர்ப்பத்தை அவர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வேறு சந்தர்ப்பங்களை அவர்கள் வேறு சந்தர்ப்பங்களில் அவர்கள் அமர்ந்து கொள்வதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதுதான் ஷரியத் தொழுகையிலே இருக்கிற சங்கடத்துக்குரியவர்களுக்கு வைத்திருக்கக்கூடிய சட்டம். எப்படி ஒரு தொழுகையை தொழுவதில் நாங்கள் முக்கியத்துவம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோமோ அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதிலும் எங்களுக்கு கவலை இருக்க வேண்டும். தொழுதோம் தொழுதோம் இந்த தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றிருந்தால், சில ஹதீஸ்கள் வந்திருக்கிறது, கியாமத்துடைய நாள் ஒரு மனிதன் வருவான், எழுபது எழுபது வருஷங்கள் தொழுதிருப்பான், அவனுடைய ஒரு தொழுகை கூட ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்க மாட்டார்கள். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அமல்களை செய்வது எப்படி முக்கியமோ அந்த அமல்களை ஏற்றுக்கொள்ள வைப்பதும் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. ஆகவே இந்த விடயங்களில் நாங்கள் ஒவ்வொருவரும் கவனத்தில் விடயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். அத்துடன் நம்முடைய வீடுகளில் சில பொழுது வயோதிபர்கள், முதியோர்கள் அவர்கள் விரும்பிய விதத்திலே உட்கார்ந்து கொண்டும் அவர்கள் தொழக்கூடியவர்களாக கூட இருக்கலாம். நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. அவர்களுடைய நிலை என்ன என்பதை பார்த்து அவர்களுக்கு முறையை சொல்லிக் கொடுப்பது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. மஸ்ஜிதுகளை பொறுத்தவரையில் நுபுவத்துடைய காலத்திலிருந்து நாங்கள் புதிதாக ஒரு முறையை அறிமுகப்படுத்தி விட்டோம். ஒன்றுக்கு பல தடவைகள் நாங்கள் கைசேதப்பட வேண்டியிருக்கிறது. எத்தனையோ மஸ்ஜித்களுக்கு போய் பார்த்தால் கதிரைகளிலே அமர்ந்து தொழக்கூடியவர்களுக்காக ஒரு பகுதியை அப்படியே ஒதுக்கி விடப்பட்டிருக்கிறது. வலது இடது பின்பக்கங்கள் என்று ஒரு பகுதியை அப்படியே ஒதுக்கி விட்டார்கள். போய் பார்த்தால் ஏதோ அந்நிய ஆலயங்களுக்குள்ளே வந்ததை போல உணர்வு ஏற்படுகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த முறை இந்த மாதிரியான ஒரு காட்சி, இந்த மாதிரியான ஒரு முறை நுபுவத்துடைய காலத்திலிருந்து ஆயிரத்தி நானூறு வருஷங்கள் கழிந்திருக்கின்றன. எந்த காலத்துடைய சரித்திரத்திலையும் எந்த ஒரு மஸ்ஜிதிலையும் எந்த ஒரு நாட்டிலும் எந்த ஊரிலும் நாங்கள் காண முடியாது, கண்டதும் இல்லை. எந்த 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 சரித்திரத்திலையுமே இல்லை. வீடுகளை கட்டுவதில் தான் நாங்கள் மார்க்க சட்டத்தை உலமாக்களிடத்திலே கேட்கவில்லை. குறைந்தபட்சம் மஸ்ஜிதுகளுடைய ஒவ்வொன்றுக்கும் சட்டம் இருக்கிறது. இந்த மிம்பருக்கு எத்தனை படிகள் அமைய வேண்டும், மார்க்கத்தில் சட்டம் இருக்கிறது. மெஹராப் எந்த பக்கத்திலே இருக்க வேண்டும், மார்க்கத்தில் சட்டம் இருக்கிறது. மஸ்ஜிதுடைய முன்பக்க சுவர் எப்படி அமைய வேண்டும், மார்க்கத்திலே சட்டம் இருக்கிறது. மஸ்ஜிதுக்குள்ளே எதையாவது கொழுகலாமா, அது ஃபேனாக இருக்கலாம், லைட்டாக இருக்கலாம், சட்டம் இருக்கிறது. மஸ்ஜிதுடைய சஜ்ஜாதா, இந்த முசல்லா எப்படி அமைய வேண்டும், அதற்கு மார்க்கத்திலே சட்டம் இருக்கிறது. மஸ்ஜிதில் வரக்கூடியவருடைய ஆடை எப்படி இருக்க வேண்டும், சட்டம் இருக்கிறது மார்க்கத்திலே. மஸ்ஜிதிலே இருக்கிற அறைக்கு என்ன சட்டம், மஸ்ஜிதிலே இருக்கிற பைத்துல் கலாவுக்கு என்ன சட்டம், மேல் மாடியில் பைத்துல் கலா அமைக்கலாமா முடியாதா, அங்கே ஹம்மாம் குளியல் அறைகளை அறை முடியுமா முடியாதா? மார்க்கத்திலே சட்டம் இருக்கிறது, ஒவ்வொன்றுக்குமே சட்டம் இருக்கிறது. இங்கே பேசுவது, சத்தமிடுவது, அமைதியாக இருப்பது, தூங்குவது, சாப்பிடுவது, இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் இங்கிருந்து வெளியே செல்லக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் சட்டம் இருக்கிறது. மஸ்ஜிதை தோண்டி அங்கிருக்கக்கூடிய மண்ணை எடுத்து வெளியே கொண்டு போகலாமா? அதற்கு மார்க்கத்திலே சட்டம் இருக்கிறது. வெளியில இருக்கிற மண்ணை கொண்டு வந்து இங்கே போடலாமா? அதற்கு சட்டம் இருக்கிறது. உடைந்த பொருள்களை என்ன செய்ய வேண்டும்? சட்டம் இருக்கிறது. கதிரையை கொண்டு வருவதற்கும் கதிரையை போடுவதற்கும் சட்டம் இல்லாமலா இருக்கும்? அல்லாஹுடைய நல்லடியார்களே, நிலைமைகள் மாற வேண்டும், நிலைமைகள் மாற வேண்டும். பலரும் கவலைப்படுகிறார்கள், எப்படி சொல்வது எப்படி சொல்வது என்ற நிலை ஏற்படுகிறது. சில பொழுது அறிவு எளிமை இல்லாத காரணத்தினால் உள்ளே கொண்டு வந்த கதிரைகளை வெளியே எடுக்க போய் எத்தனையோ மஸ்ஜிதுகளில் சண்டை சச்சரவு அடிக்கடி வந்திருக்கிறது. இந்த நிலைகளுக்கு நாங்கள் வந்துவிடக் கூடாது. யாரும் நினைக்க கூடாது இப்படி எல்லாம் சொல்லி எங்களுக்கு இருக்கிற சீட்டை பறிக்க போறாங்களா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை, இது சீட்டு பறிக்கிற விஷயம் இல்லை. இந்த ஆசனங்களை பறிகொடுப்பது பாராளுமன்றத்துடைய இந்த அந்த ஆசனங்களை பறிகொடுப்பது போல அல்ல. இது எங்களுக்கும் எங்களுடைய ரப்புக்கும் சம்பந்தப்பட்ட விஷயம். என்னுடைய பர்வான தொழுகைக்கும் அது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் மறுக்கப்படுவதற்கும் இடையிலே இருக்கிற விஷயம். ஒவ்வொருவரும் இவ்வளவு கஷ்டப்பட்டு தொழுகிறோம், வருகிறோம், என்னுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதிலே கரிசனை காட்ட வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அவனுடைய தீனை சரியாக புரிந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில்.